அவளுடைய சரீரத்துக்கு இல்லை, அந்த சரீரத்துடைய ஸ்தானமே இல்லாததுங்கிறதுனால்தான் பெரியவா காவி வஸ்திரத்தை உடுத்திக்கிட்டும் பார்த்தேன்னா சாதாரணமா சன்னியாசத்தை உடுத்திக்கிற மாதிரி இருக்காது.
அனுஷ ஜெயந்தி முன்னிட்டு தொடர்ந்து இன்றைக்கு மகாபெரியவா காமாட்சி ரூபிணியாக குங்குமாபிஷேகம் செய்யப்பட்டிருக்கிறது.
இந்த படம் ரொம்ப பேர் பார்த்துருப்பேன்.
108 கிலோ குங்குமம். இதோ பாருங்க, அந்த பாத்திரத்தில் குங்குமத்தை அள்ளி அள்ளி அபிஷேகம் பண்ணிகிட்டே இருக்கா.
பெரியவா காவியை முழுக்க தோல் மேல போட்டுட்டு கௌபீனம் மாத்திரம் கொடுக்குற, மேல போட்டுருக்கா அந்த காவி வஸ்திரத்தை.
ஜெய ஜெயசங்கர ஹரஹர சங்கர, கண்கொள்ளா காட்சி. எல்லாரும் பார்த்து எல்லாரும் மகிழ வேண்டுமதுக்காக இந்த வீடியோ போட்டிருக்கோம்.
அப்படி ஒரு படம். அப்படிப்பட்ட அவதூத சரீரம் இருந்தா உலகத்துடைய ஒரு நியதிக்கு கட்டுப்பட்டு கௌபீனதாரியா இருந்தாலே தவிர அது இல்லைன்னா அவதூத சரீரம்.
மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் இந்த மாதிரி நிறைய நீங்கள் வந்து நம்ம சேனல்லேருந்து உங்களுக்கு ஆன்மீக அலைகள் அலை மீது அலையாக வந்து இருக்கும், வந்துட்டே இருக்கும்.
சரி, பதத்துக்கு வரணும், அது காலத்துல வரணும்.
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பெரியவா பார்த்து பார்த்து சொல்லுவார்.
நன்றி, வணக்கம்.
அதனால விஷ்ணு பக்தோ விமுக்தா பொறாமையே இல்லாதவன் ஈசா பகவான் ஸ்வரூபான்னு சொல்லக்கூடிய ஒரு குருவுக்கு லட்சணம் என்னன்னு இன்னைக்கு சுவாமி தேசிகன் காலத்தால பார்க்கிற போது ரம்பாசூயாதி முக்தம்னு ஒரு பதம் பார்த்தோம்.
ஜெய ஜெயசங்கர் ஹரஹர சங்கர் காமகோடி சங்கர் சிருங்கேரி சங்கர் சாரதாம்பே காமாட்சி தாயே நமோ நமக. காமாட்சி ரூபிணியாக மகாபெரிவா காட்சியளிக்கிற நீங்கள் எல்லாரும் பார்த்து ரசிக்கணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவை இன்னைக்கு போட்டிருக்கோம். தவறாமல் இந்த தரிசனத்தை கண்டு மகிழ்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அசூயே இல்லாத விமுக்தா சொன்னா அதே அர்த்தம் தான். மாத்சரியம்னு சொன்னாலும் ஈர்ஷ்யான்னு சொன்னாலும் அசூயான்னு சொன்னாலும் ஏறக்குறைய ஒரே அர்த்தம் தான்.
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன், வாழ்க வளத்துடன்.